Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்மணி வீட்டுக்கு வந்துட்டா. வீட்டுக்கு வந்தோடனே வந்து அண்ணன் அப்பா அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் நல்லா பேசிட்டு இருக்கான்ருக்க அந்த இடத்துல வந்து தொடரும் போட்டு முடிச்சாங்க. ஸோ அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சதுன்னு இருக்க. நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி வந்து தாமரை சாவித்திரி நடு ரோட்டுக்கு வந்துட்டாங்க, ஆசிரமத்தில் இருக்கிறாங்க. அங்கே சாப்பாட்டுக்கே வந்து வேலை செஞ்சாதான் சாப்பிடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு இருக்க, கண்டிப்பா நாங்க பண்ணதெல்லாம் தப்பு தானே அப்படின்ட்டு வந்து காலில் விழுறத தவிர வேற வழியே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அங்க அவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நல்ல ராஜா மாதிரி ராணி மாதிரி மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தவங்க இப்படி வர்றதுக்கு காரணம் அவங்களே தான். ஏமாத்தி எப்படியாவது வந்து சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டு வந்து தாமரையை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சாவித்திரி நினைச்சனாலதான் இப்போ இங்க வந்து நிற்கிறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து அது மாறணும் அப்படின்னா அவங்க தப்பை உணரணுமே தவிர மீண்டும் வந்து பொய் சொல்லி உள்ள போயிட்டு அந்த குடும்பத்தையே நாசம் பண்ணணும் அப்படின்ட்டு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அது நடக்காது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படிதான் வந்து நாளைக்கு எபிசோட் இருக்க போகுது, அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.